ஆ வணக்கம். சர்வ ஜன மகா கணபதி குழு சார்பாக இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மிகவும் சிறப்பாக லட்சுமி அம்மன் கோவில் தெருவில் அமைந்திருக்கும் இந்த இடத்தில் நல்லா சிறப்பாக எல்லாமே சர்வ ஜன மகா கணபதி குழு சார்பாக நல்லா சிறப்பாக பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊர்வலம் விநாயகர் சக்தியிலிருந்து தொடர்ந்து ஒம்பது நாள் விநாயகர் சக்தி வடித்து இன்றைக்கி வந்து ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகுது. ஊர்வலம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த விநாயகரை எடுக்க போகிறாங்க. இந்த ஊர்வலம் வந்து சிறப்பாக இருக்கணும். இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வரணும், கலந்துக்கணும், நல்லபடியாக இருந்து ஒத்துமையாக இருந்து பண்ணணும். இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சிறப்பாக இந்த பகுதியில் நடந்துட்டு இருக்குது. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டு மிகவும் கடினமாக முறையில் விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாடப்பட்டது. ஏனென்றால் இது இருபத்தைந்தாம் ஆண்டு விழா, அதை விடக்கூடாது என்பதற்காக. ஏனென்றால் மெட்ரோ பணி நடைபெறுகிறது. அதே போன்ற சில கமிட்டி உறுப்பினர்களும் சில பேர் ஒத்துழைப்பு கூடாத காரணத்தினால் இந்த ஆண்டு மீண்டும் வைக்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது முழு மூச்சில் சர்வஜன மகாகணபதி விழா குழு சார்பாக முழு முயற்சி எடுத்து அனைத்து நண்பர்களுக்கும் விழா குழுவினருக்கும் எனது சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை பார்த்து தான் நானும் ஒரு விநாயகர் சதுர்த்தி விழாவை ஆரம்பித்தேன். லட்சுமணன் கோயில் பகுதியில் எனது விநாயகர் சதுர்த்தி விழாவானது பன்னெண்டாம் ஆண்டு, இவர்கள் ப இருபத்தைந்தாம் ஆண்டு வைத்திருக்கிறார்கள். இவர்களை பார்த்து எனக்கு ஒரு ஊக்கம் வந்தது, ஒரு உத்வேகம் வந்தது. இவர்களை பார்த்து தான் நான் அங்கே விநாயகர் சதுர்த்தி விழாவை நான் ஆரம்பித்தேன். எனது விழாவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர்கள் விழாவும் மேன்மேலும் சிறப்பாக நடைபெற வேண்டும். மேலும் பொதுமக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதே போன்று விழா குழுவினர், மெயினாக விழா குழுவினர் வந்து நமக்கு வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும். இந்த விழா குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நிகழ்ச்சி சீரும் சிறப்பாக நடைபெற வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இவர்களுக்கு எல்லா வல்ல அருளையும் பெற்று, எல்லாம் வல்ல செல்வங்களையும் பெற்று, நோய் நொடியின்றி நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழ்க வளமுடன் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேற யாராவது பேசுறீங்களா?